மகேந்திரா வேர்ல்டு சிட்டி பேக் சைடில் வந்து ஒரு பரனூர் டோல்கேட்டுக்கு போகிறதுக்கு வந்து ஒரு குறுக்கு வழி இருக்குது. போகிற வழியில் வந்து ஒரு ரயில்வே கிராசிங் வரும். அது ரெண்டு சைடு வந்து கொஞ்சம் பார்த்து தான் போகணும். சில நேரங்களில் வந்து நம்ம கண்ணுக்கு அதிர்ஷ்டம் இருந்ததுன்னா ட்ரெயின்லாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த பரனூர் டோல்கேட்டை நோக்கி அந்த ஒத்தையடி பாதையில் போகணும். போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டோல்கேட்டில் வந்து சின்ன சின்ன வியாபாரிகள், கடலை விற்கிறவங்க, மாங்காய் விற்கிறவங்க, வெள்ளரிக்காய், இளநீ விற்கிறவங்கெல்லாம் வந்து அதுக்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சிட்ருப்பாங்க. ஒரு வழியாக வந்து அந்த பரனூர் டோல்கேட்டில் வந்து பஸ்ஸு பிடிச்சி கிளாம்பாக்கம் போயிட்டு திருப்பி மகேந்திரா வேர்ல்டு சிட்டி வர்றப்ப சாயந்தரம் ஆயிரும். ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ட்ராவல் அலைச்சலை வந்து பசியே எடுக்க ஆரம்பிச்சிடும். மகேந்திரா வேர்ல்டு சிட்டி பஸ் ஸ்டாப்பில் வந்து தள்ளுவண்டி கடையில் வந்து ஒரு பானிபூரி தான் அப்படியே சாப்பிட்லான்ட்டு கேட்டோம். கிட்டத்தட்ட ஒரு பிளேட்டுக்கு வந்து இருபத்தஞ்சி பானிபூரி விற்கிறாரு. ஒவ்வொன்றுலேயும் பானிபூரியை வந்து உடச்சி சுண்டல் வச்சுட்டு அதுக்குன்னு சொல்லிட்டு பானி அது ஒரு தண்ணி இருக்குது, ஒரு டம்ளரில் கொடுக்குறாங்க. அந்த பெஞ்சில் உக்காந்து அத்தனை பூரி சாப்பிட்றப்ப நம்ம பசி எடுத்ததுக்கு அப்போதைக்கு டெம்பரரியாக பசியெல்லாம் தீர்ந்துடும். அதனால் நீங்கள் வாய்ப்பு கிடச்சதுன்னா அந்த மாதிரி தள்ளுவண்டி கடையில், அது மகேந்திரா வேர்ல்டு சிட்டியில் பஸ் ஸ்டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பானிபூரி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வந்து செம்மையாக இருக்கும்.